ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா வெண்டைக்காயை வச்சு ஈஸியான மற்றும் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஸோ இதுக்காக நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஆப்ஷனல், இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். ப்ளஸ் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுடர் எடுத்திருக்கேன். ப்ளஸ் உப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு 1-1.5 ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு 10 பல், சின்ன பல்லுன்றனால 10 பல் போட்டு வச்சுருக்கேன். 10 பல் பூண்டை வந்துட்டு வித் ஸ்கின்னோட வச்சுருக்கேன். ப்ளஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யணும், எப்படி என்ன செய்யணுன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு முதல் ஸ்டெப் என்னென்னா, வெண்டைக்காய் நல்லா வந்துட்டு கழுவி வச்சுருக்கேன். ஸோ இதை என்ன பண்ண போகிறோம்னா 1/2 கட் பண்ணிவிட்டு இதை சென்டர் இது லைக் செலக்ட் பண்ண போகிறோம். 1/2 கட் பண்ண போகிறோம். லைக் எப்படின்னா இதை 1/2 இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, ஸோ இதையும் 1/2 1/4 கட் பண்ணணும். ஸோ லைக் இந்த மாதிரி வந்துட்டு எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ இதேமாரியே எடுத்து வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயும் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். லைக் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்க்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுவோமோ சேம் லைக் அந்த மாதிரியே கட் பண்ணிக்கணும் இதையும். ஸோ வெண்டைக்காய் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு வந்துட்டு தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டாவது இது வந்து குயிக் ரெசிபி தான், ரொம்ப கஷ்டப்படணுன்றதில்ல. ஸோ அதனால் ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். One of the personal favourite கூட எனக்கு. ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் இந்த மாதிரி சீட்ஸை வந்துட்டு ரிமூவ் பண்ண பாருங்கள். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன சீடு மட்டும் குக் ஆகவோ உங்களுக்கு டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயும் என்ன பண்ண போகிறோம்னா 1/4 கட் பண்ணிக்க போகிறோம். So as much as possible உங்களுக்கு தின்னாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்துட்டு உங்களுக்கு லைக் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்க்கு பதிலாக இது எவ்வளோ பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்க்கு நீங்கள் செலவு பண்ணி வாங்கி தரதை விட இந்த மாதிரி வீட்லேயே குயிக்காக செஞ்சு தரலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயும் என்ன பண்ண போகிறோம்னா கட் பண்ணி சென்டர்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிக்க போகிறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். அதேமாரி நிறையா பேர் வந்துட்டு சேனலை பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு 1/4 கட் பண்ணிப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது வந்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம எப்படி இதை மிக்ஸ் பண்ணணுன்றது தான் அதில் முக்கியமான விஷயம். ஸோ அது எப்படின்றத பார்ப்போம்.
ஸோ அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட் பீஸ். ஸோ இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காய் எல்லாத்தையும் without seed, maximum without seed போடுறது தான் நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை வந்துட்டு இந்த மாதிரி இடிக்கிறதில் போட்டுட்டு லைட்டாக க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணுவோம். அது கூடயே ஃபஸ்ட்டு இதை க்ரஷ் பண்ணி வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இது கூட மைதா தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ எடுத்து வச்சுருக்க மைதா வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். மைதாவை ஆட் பண்ணிட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுவோம். லைக் எல்லா இடத்துலையும் பிளெண்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக கையை வச்சு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆட் பண்ணக்கூடாது, நான் சொல்லுவேன் எப்போ ஆட் பண்ணுன்றதை. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இதை நல்லா மைதாவில் டஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நான் மைதாவை டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்றது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இது கூட எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் காரம் எல்லாமே உங்களுக்கு. ப்ளஸ் இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரக பவுடரையும் அது கூடயே ஆட் பண்ணிப்போம். இதே டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க கஸ்தூரி மெத்தியும் இது கூடயே ஆட் பண்ணிப்போம். இந்த டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க சால்ட்டு, இதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிப்போம். இந்த மாதிரி சால்ட்டை மட்டும் ஆட் பண்ணிட்டு எகெயின் இதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் சாட் மசாலாவும் போட கிடையாது, மற்ற கடலை மாவும் போட கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸோ கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சுருக்க கடலை மாவையும் போடணும். ஸோ இந்த மாதிரி கடலை மாவு லைட்டாக டஸ்ட் பண்ணி விடணும். ஸோ டஸ்ட் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் எகைன் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு இதை எகைன் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த டைமில் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கல சைடில் அந்த பூண்டும் வந்துட்டு இது கூடவே ஆட் பண்ணிப்போம். ஸோ இதையும் போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். லைட்டாக அதுவும் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதுக்குன்னு ஃபுல்லாகவும் ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே லைட்டாக டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு எகைன் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒன்றோட ஒன்று நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி. ஸோ பார்த்தா தெரியும் அந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கின்றது. ஸோ இப்போ ரிமைனிங் வச்சுருக்க கடலை மாவு வந்துட்டு இது கூடவே இப்போ ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு அதில் நான் பாதி போர்ஷன் தான் ஆட் பண்ணியிருக்கேன், மீதி வந்துட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி அகைன் பேலன்ஸ் இருக்கிற கடலை மாவையும் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு 5 to 6 minutes வந்துட்டு நல்லா ஊற விடுவோம். இப்போ ஒரு கடாயில் நம்ம ஆயில் போட்டுட்டு ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் இதை ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இது ஆயில் வந்துட்டு ஹீட் ஆகட்டும்.
5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஆயிலும் அட் the same time வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு இதில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி ஃப்ரை பண்ணுமோ சேம் லைக் அந்த மாதிரியே இதை ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போவும் சொல்கிறேன், இந்த டைம் வரைக்கும் நான் வந்துட்டு சாட் மசாலா வந்துட்டு ஆட் பண்ண கிடையாது. அது வந்துட்டு ஃபினிஷிங் ஸ்பைசஸ் நமக்கு இந்த இதில். ஸோ அதை ஃபஸ்ட்லேயும் ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ இப்போ எல்லா வெண்டைக்காயும் என்ன பண்ண போகிறோம்னா ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரி தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஸோ இது வந்துட்டு நல்லா லைக் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம என்ன பண்ணணும், இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நான் சொன்ன மாதிரியே இதில் நம்ம அதை சீட்ஸை வந்துட்டு எந்த அளவுக்கு மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சீடோட போட்டால் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதை மட்டும் எப்போவும் கீப் it in mind. So இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயும் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போட்டு எடுக்கணும். இதை ஃப்ரை பண்ணுறது தான் டாஸ்கே நமக்கு. லைக் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் போட்டுட்டு அப்படியே பொறுமையாக இதை ஃப்ரை ஆக விடுவோம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 1 மினிட் மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அப்படியே வெண்டைக்காயை லைட்டாக அப்படியே திருப்பி விட போகிறோம். அடுத்த பக்கம் குக் ஆகிறதுக்காக இந்த மாதிரி அப்படியே திருப்பி விடுறோம். சைட்லேருந்து அப்படியே லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டால் அப்படியே அடுத்த பக்கம் திரும்பிக்கும். இதில் நம்ம பூண்டு ஆட் பண்ணுறதுனாலையும் அதுவும் நல்லா ஹெல்த்தியான இதுதான். ஸோ பயப்படாமல் என்ன பண்ணலாம், கிட்ஸுக்கு வந்துட்டு வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். வெண்டைக்காய் சாப்பிட்றவங்களும் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ என்ன பண்ணால் நடுவில் அப்படியே திருப்பி விடணும். ஒரே சைடாகவும் விட்டுறக்கூடாது. இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு நீங்கள் பொட்டேட்டோஸ் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தரதுக்கு இந்த மாதிரி தரது வந்துட்டு நல்லது உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்த் சைடில் வந்துட்டு, நார்த் இந்தியாவில் வந்துட்டு இதுக்கு பேர் வந்துட்டு பிந்தி ஜெய்ப்பூரின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஃபேமஸான டிஷ்ஷு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சவுண்டும் கேட்கும் உங்களுக்கு. ஸோ அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை ஆக்கணும். இப்போ வந்துட்டு இது ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆயிலை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம இதை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த பேட்சை இதே மாதிரி சேம் எந்த மாதிரி ஃப்ரை பண்ணோமோ அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தோம். இந்த மாதிரி ஆயிலை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு மாற்றிப்போம்.
அதேமாரி ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்த உடனே என்றைக்கும் அடுத்த பேட்ச் வந்துட்டு எது ஃப்ரை பண்ணாலும் போடக்கூடாது. ஏன்னா ஆயில் வந்துட்டு அந்தளவுக்கு நமக்கு ஹீட்டாக இருக்காது. ஸோ கொஞ்ச நேரம் விட்டுட்டு அடுத்தது ஒன் பை ஒன்னாக போடுவோம். ஸோ இப்போ அடுத்த பேட்ச்சு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அந்தளவுக்கு தனித்தனியாக போட்டு வரேங்க. அந்தளவுக்கு தனித்தனியாக போட்டால் தான் உங்களுக்கு ஈவனாக எல்லா சைடும் வந்துட்டு ஃப்ரை ஆகும். அதேமாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்கும். சீட்ஸ் போட்டால் கண்டிப்பாக அது வெடிக்கும். அதுக்காக தான் மேக்ஸிமம் இதில் வந்துட்டு சீடு. ஸோ இந்த மாதிரி சீட்ஸை போடாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு வெடிக்காது. ஸோ அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த ஆயில் வெடித்து கையில் தெரிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். இந்த மாதிரி அடுத்த பேட்சும் போட்டுட்டு நம்ம எப்பவும் போல் நான் போன டைம் எப்படி ஃப்ரை பண்ணமோ அதேமாதிரி இதையும் வந்துட்டு நம்ம ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஸோ எவ்ரி 30 செகண்ட்ஸ் வந்துட்டு நம்ம போட்டு விட்டுட்டு அப்படியே லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈவனாக எல்லா சைடும் காமனாக ஃப்ரை ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு தெரியும், இதுவும் ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆயிலை ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஆயிலை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளோட பிண்டி வந்துட்டு செம்ம சூப்பராக ஃப்ரை ஆக்கி எடுத்தாச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம், சாட் மசாலா இருந்தால் மேலே இந்த மாதிரி டஸ்டிங் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அப்படி செம்ம ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்தியான பிண்டி ஜெய்ப்பூரி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.